என்ன தம்பி பால் செக்ஷனா?
ஆமாண்ணே, நம்ம ஊரில் பால் கொஞ்சம் தான் இருக்கும்.
ம்.
அதுவும் பேக்கெட் பேக்கெட்டில் விற்றுக்கிட்டு இருப்பாங்க. இங்கே இருக்க இப்போ காட்டலான்ற.
ஒரு லிட்ரு 70 ரூபா.
20 ரூபா. சூப்பர்.
இங்கே ஊர் காசுக்கு 70 ரூபானா நம்ம ஊர் காசுக்கு ஒரு 65 70.
அதுவும் 70 ரூபா தான், 65 ரூபா வரும்.
ஆமாம்,
எல்லாமே பால் தான். நிறையா வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு பர்சன்டேஜில் இருக்குன்னா நம்ம ஊரில் மாதிரி தான்.
வெரைட்டிஸ் பால் இருக்குது. ஆமாம், இந்த பக்கம் ஃபுல்லாக தயிர்.
ம்,
இந்த காட்டுறேன்.
அதுவும் டைப் டைப்பான தயிர் இந்த இருக்குல்ல.
இந்தா
ம், சின்னது என்ன சின்னது இருக்குது.
சின்னது இருக்குது, பெருசு இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, எப்படி வேணாலும் இருக்குது.
ஆமாம், இந்த மோர் இருக்குது. நம்ம ஊர் மோர் காட்டிருங்கண்ணே.
ஆ, மோர் இருக்குது. இந்தா வேணா காட்டுறேன்.
ஏன்னா இங்கே இருக்க பசங்களுக்கே எனக்கு தெரிய மாட்டேங்குதுண்ணே.
பசங்க வந்து மோர் இல்லை இல்லைன்றாங்க. இந்த இருக்க மோரே இருக்குது.
ஆ, மோரே இருக்குது.
ம், மோர் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தோன்னா வேற என்ன தயிர் தயார் பண்ணுறதுக்கு இதே இருக்குது இங்கே உட்காந்து.
தயிர் தயார் பண்ணுறதா?
ஆமாம், இல்லை உரமுறை வந்துட்டு இந்த மாதிரி விற்கிறாங்க.
நம்ம ஊரில் உரமோர் போடுவோம். ஓ
இப்போ வந்து பாலை வாங்கிட்டு காய்ச்சிட்டு நைட்டு இதை போட்டு வச்சிட்டோன்னா அடுத்த நாள் தயிர் கெட்டியான தயிர் ரெடி.
சூப்பர்
ம், எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி எல்லாமே இருக்குது.
சூப்பர்.
தயிர் பால் ஐட்டம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. ரஷ்யா வந்துட்டு பயங்கரமான மாடு இதெல்லாம் வச்சு பண்ணைகள், பயங்கரமான பண்ணைகள் வச்சுருக்க இடம் ரஷ்யா வந்துட்டு.
அதுவும் இங்கே. ஆமாம் அண்ணே, நானே ரஷ்யாவில் வந்து இவ்வளோ பாலில் இவ்வளோ ஐட்டம் இருக்கு. அந்த அதெல்லாம் காட்டுங்க, தோரக்கெல்லாம் காட்டுங்க. அதெல்லாம் நம்ம ஊரில் என்னன்னே தெரியாது. சீம்பல்னு சொல்கிறதா? சீம்பல் கிடையாது.
இல்லை சீம்பல் இல்லை, அது வந்துட்டு அந்த இது என்ன சொல்கிறது, இந்த
ஆ, ஏதோ நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் வச்சுருக்காங்க.
இந்த இந்த சீம்பல் தான்.
ஆமாம், சீம்பல் தான்.
இந்த பாருங்க, இந்த
ஆமாம், அந்த இருக்குல்ல. ம், சீம்பால்லாம் நம்ம ஊரில் கிடைக்கிறது பெரிய விஷயமே. எல்லாமே பாலுக்கான இப்போ ஏரியா தான். வித்தியாச வித்தியாசமான ஐட்டங்கள் இருக்குது. இந்த எங்கிட்ட பேக்கெட் மில்க் இருக்குது. ஃப்ரிட்ஜில் இல்லாமல் பசங்க வந்து ரூமில் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி பேக்கெட் மில்க் வாங்கி வச்சுக்கிட்டா கெட்டு போகாமல் இருக்கும். வாங்கியாச்சுண்ணே.
வாங்கியாச்சு.
சூப்பர்.